Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நல்ல செய்தி தர நானும் முருகனும் இன்று செவ்வாயில் உன் வீடு தேடியே வந்து விட்டோம் தங்கமே. அழைப்பாயா எங்களை? கால் கடுக்குது தங்கமே. செல்வமே, நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சொல்வதற்காக நாங்கள் இருவரும் காத்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கிறாய். எங்களுக்கு தெரியும், இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாய். உனக்கான சந்தோஷம் எதுவும் கிடைக்கவில்லை என்று மனம் குமுறிக் கொண்டிருக்கிறாய். இந்த வேளையில் நீ நிம்மதியற்று நிலைகுலைந்து நிலைகுலைந்து அழும் உன்னோடு நானும் முருகனும் உன் அருகில் வந்து பேச வந்துவிட்டோம். கண்களை மூடி அமைதியாக கேள். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த உடனடியான மாற்றம் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனக்கு கையில் கிடைக்கப் போகிறது. எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லது செய்தும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ அதையெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. உனக்கு கிடைத்த சொர்க்கம் என்று நினைச்சு வாழ கற்றுக்கொள். இன்று இருக்கும் இந்த நாள் உனக்கு கிடைத்த பொக்கிஷம் என்று நினைத்து வாழ கற்றுக்கொள். ஏன்னா அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று நாங்கள் சொல்லுவதை நம்பு தங்கமே. நிச்சயமாக உன் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய செய்ய போகிறோம். நாங்கள் இருவரும் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படக்கூடாது. வெற்றி உன் பக்கம் உன்னை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இது தெரியாமல் வீணாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனது வேண்டுதல்களை நாங்கள் கேட்டோம், அதை நிறைவேற்றித் தரவே வந்துவிட்டோம். வெற்றி அடையப் போகும் இந்த நேரத்தில் கலங்கி நிற்கலாமா? நான் மட்டுமல்ல, முருகனும் சேர்ந்து வந்துள்ளோம். உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. நேர்மையாக வாழ்வதை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடமெல்லாம் சொல்லாதே. ஏன்னா சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடிக்கொண்டிருக்கிறாய். நாங்கள் சொல்வதை கேள். நீ கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது உன் மனசு சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நானும் முருகனும் உனக்கான ஆறுதல் வார்த்தையை உன்கிட்ட சேர்த்துக்கிட்டு தான் இருப்போம். இப்போது கூட அதுதான் என்று சொல்லணும். சிக்கலான சமயத்திலையும் மனசு குழப்பமான சூழலில் இருக்கும் போதும் சரியான அறிவுரையை நாங்கள் யார் மூலமாவது உனக்கு தந்து கொண்டே இருப்போம். அதே மாதிரி தான் இக்கட்டான சூழலில் அடுத்து உன்னை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் போது அதற்கான வழிகளையும் நாங்கள் காண்பித்து கொண்டே இருப்போம். உனக்கு ராஜயோக பலனை தரப்போகிறோம். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. உன் வாழ்க்கைக்கு வழி பிறந்து விட்டது என்றுதான் சொல்லணும். இன்றைய நாள் உனக்கு சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடப் போகிறது. வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு வழி பிறந்து விட்டது. வழிபிறக்க செய்து விட்டோம். இன்றைய நாள் உனக்கு சிறப்பான நாள், அருமையான நாளாக உதித்துள்ளது. செல்வச் செழிப்போடு வாழப்போகிறாய், சுபிட்சமாக வாழப்போகிறாய். சகல சௌபாக்கியங்களோடு நீ வாழும் காலம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது. முகம் நிறைந்த புன்னகையோடு இன்றைய நாளை துவங்கிவிடு. உனக்கு ராஜயோக பலனை இன்று தந்துவிட்டோம். உறுதி. உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி புதிதாய் புத்தம் பூத்த மலர் போல், இன்று பூத்த மலர் போல் உன் வாழ்க்கையை துவங்கப் போகிறாய். இனி உனக்கான அனைத்தும், உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேர நாங்கள் தயார் செய்து விட்டோம். அதை அனுப்பி விட்டோம். இன்று நீ கிடைக்கப் பெறுவாய். அதனால் மன நிம்மதியான சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையையும் வாழப்போகிறாய். அதை நாங்களும் பார்த்து மகிழப் போகிறோம். உன்னுடைய அன்றாட பயிற்சியில் வெற்றியும் இருந்தது, தோல்வியும் இருந்தது. வெற்றி தோல்வி என இரு முனைகளும் இருந்தது. அதில் நீ வெற்றிக்காக நிறைய போராடினாய். தோல்வி ஏற்படுகிறது என்றால் நானும் முருகனும் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவோம் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வாய், உணர்ந்து கொள்ளப் போகிறாய். தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து எங்கள் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்து கொண்டிரு. உனக்கு நல்ல செய்தியை உன் செவிக்குள் வந்து சேர வைப்போம். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தான். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான். செல்வமே, ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறி இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால், நான் மட்டும் அப்படி என்ன தப்பு செய்து விட்டேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுகிறாய்.
யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று நாங்கள் கொடுக்க மாட்டோம். அப்படியும் உனக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது என்னவென்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாதுதான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போல்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம். வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதை உடனடியாக தீர்த்து வைக்கும் நானும் முருகனும் என்று நீ மனதார நம்பணும். இந்த பதிவை கேட்டு முடித்ததும் ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய் என்று சொல்லு. ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்லு. இன்று செவ்வாய் அருமையாக மலர்ந்துள்ளது. என் பிள்ளைகள் எங்களுடைய நாமத்தை கூறும் வேளையில் அனைத்து கஷ்டங்களும் பறந்துவிடும். நல்ல விஷயம் உங்கள் செவியில் சேர்க்கச் செய்வோம். எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அதை உடனடியாக தீர்த்து வைத்து விடுவோம். நம்பி நாமத்தை சொல். யாரையும் நாங்கள் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்துவிடக்கூடாது. மன நிறைவோடு சொல்லிவிடுதான் பார்க்கலேன். சொல்லிவிடு, நம்பி சொல். கஷ்டங்கள் பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இருந்த இடம் தெரியாமல் இனி உனக்கு எந்த விதமான குழப்பும் நிலை வேண்டாம், குழம்பும் நிலையும் வேண்டாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கவே இருக்காது. அனைத்தையும் எங்களிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். உனக்கு தீராத பிரச்சனை என்று ஒன்றும் இருக்காது. உன் தீராத பிரச்சனை திக்கு தெரியாமல் போய்விடும். எதற்கும் கவலைப்படக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.